ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கேபே ஸ்டோர் சேனல் நண்பர்களே எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் ஜோதிடத்தாள்களையும் தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மேசராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் மேசராசியில் பிறந்தவங்க என்ன தாள்களை பார்க்க போகிறோம் என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட் இட்ரோட வந்து தெரிஞ்சுக்குங்க வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு அதி பயங்கரமான நாள் அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்குங்களேன் ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பனிரெண்டாம் தேதி கிளப வந்து அன்னைக்கு திங்கிக்கிழமை வரக்கூடிய இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது உங்கள் ராசிக்கு மிகுந்த ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அம்மாவாசையானது வருது வரக்கூடிய அமாவாசை வைகாசி மாதத்துல வரக்கூடிய அம்மாவாசை இந்த அமாவாசியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அதில் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் மேச ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு இந்த இருந்து என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க வைகாசி மாதத்தில் சூரியன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபராசியில் பயணிப்பார் அதனால் இந்த மாதம் ரிஷப மாதம் என்று அழைக்கப்படும் ரிஷப மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும் வைகாசி அமாவாசை இந்த டைம் திங்கட்கிழமை அதுவுமா வருது ஸோ சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய அமாவாசை வருவது சோமவதி அமாவாசை என்று சொல்லலாம் இந்த வைகாசியில் வரக்கூடிய ஒரு அமாவாசைக்கு ரிஷப அமாவாசை சோம அமாவாசை இந்த மாதிரி ரெண்டு பெயர்கள் வந்து இருக்குது இப்பேற்பட்ட இந்த அமாவாசையில் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அதுக்கு முன்னாடி இந்த வைகாசி அம்மாவாசில இவற்றை செய்திங்கன்னா மிகுந்தியான பலன்கள் பெற முடியும் என்பது உங்கள் ராசிக்கு ஒரு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் இந்த அமாவாசையிலேருந்து உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்துமாறுங்கிறத பார்க்கலாம் சந்திரன் விண்ணில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை சேர்த்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுகிறது இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினமானது அமாவாசை தினமாகவும் பல ஆன்மீக செயல்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாகவும் இருக்குது அப்படியான ஒரு மிக சிறந்த தினமாக வைகாசி அமாவாசை தினம் கரெக்டாக மே இருபத்தி ஆறாம் தேதி வருது இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிற அதை மேஷ ராசிக்காரங்க தெளிவாக தெரிந்து செய்து பயன்பெறுங்க வைகாசி மாத அமாவாசை தினத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குலக்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்துக்கு போங்க அங்கு வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துருங்க சந்தரப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மட்டும் வெள்ளை எல் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க இதை நீங்கள் பண்ணிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும் அப்புறம் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடக்கூடிய மேசு ராசிக்காரங்க நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல்நலம் தேறக்கூடிய மேசு ராசிக்காரங்க இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும் அப்புறம் இந்த வைகாசி மாதத்தில் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படுது அதனால தான் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இப்போ நான் சொன்ன இந்த மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன் இதை நீங்கள் செய்திங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலையெல்லாம் உங்களுக்கு நீங்கும் சுபிச்சங்கள்லாம் உங்களுக்கு பெருகோ திருமண தடை புத்திர பாக்கின்மை போன்ற குறைபாடுகள் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நீங்கும் தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலையெல்லாம் நீங்கி நல்ல லாபங்கள் உங்களுக்கு ஏற்படும் குழந்தைகள் கூட கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலை உண்டாகும் மொத்தத்தில் கடன் வறுமை நிலை போன்றவை ஏற்படாமல் உங்களுக்கு கடன் வறுமை நிலை எல்லாமே வந்து நீங்கும் அதனால் இந்த ஆன்மீக பரிகாரத்தை கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இந்த டைம் செய்யுங்க நிறைய டைம் வந்து நான் பரிகாரம் சொல்கிறேன் நீங்கள் செய்யாமல் எனக்கு எதுவுமே நீ சொன்னது நடக்கலைங்கிறீங்க எது செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும் அப்போ தான் பரிகாரமானது பழிக்கும் சரி வாங்க இப்போ அமாவாசை பரிகாரத்தை பார்த்துட்டோம் இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட்டு அமாவாசையில் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத வந்து சொல்கிறேன் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க உங்கள் ராசியில் சூரியன் புதன் தனவாக்கு கொடும்பஸ்தானத்தில் குரு சந்திரன் சுகஸ்தானத்தில் செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் கேது லாபஸ்தானத்தில் சனி ராகு அயன சைன போகஸ்தானத்தில் சுக்கரன் இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு பலம் வரப்போகுது இந்த மாதிரி கிரகங்கள் பல வரக்கூடிய அடிப்படையில் தான் இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் இதுதான் என்பதை கணிச்சிருக்காங்க அது என்னங்கிறத சொல்கிறேன் தெளிவாக அதை நோட் பண்ணிக்குங்க உங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரிக்க வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து பண தேவை அதிகமாக உண்டாகும் அது மட்டும் இல்லாமல் இடமாற்றலாம் உங்களுக்கு ஏற்படலாம் அதே சமயம் ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும் அதை விட எதிர்பார்த்த பணவரவுங்கிறது உங்களுக்கு இருக்கும் வாகன யோகமானது உங்களுக்கு மெயினாக கிடைக்கும் எழுத்து வகையில் கூட எதிலும் சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது கூட்டு தொழில் நீங்கள் செய்து வியாபாரத்தில் இருக்கிறவங்க பாட்னர்களோடு சுமூகமான முறையில் அனுசரித்து இந்த அமாவாசையிலேருந்து செல்வது நல்லது மெயினாக வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம் வீண் அலைச்சல்கள் உண்டாகாமல் இருக்க நிறைய விட்டு கொடுத்து போகணும் இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் திடீர் நெருக்கடிகள் இந்த அமாவாசையிலேருந்து ஏற்படலாம் அதனால் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம் அந்த பயனற்ற பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது குடும்பத்தில் இருப்பவர்களோடு கவனமாக பேசணும் அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும் இல்லைனா கண்டிப்பாக நல்லது நடக்காது கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கூட திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கோ அதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து இந்த அமாவாசையிலேருந்து செல்லணும் பிள்ளைகள் வகையில் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்தணும் அதெல்லாம் கவனம் செலுத்தலைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும் அதனால் கவனம் செலுத்துவது நல்லது வாக்குவாதத்தை தவிரங்க வாக்குவாதத்தை தவிர்க்கலைன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்து அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க இந்த மாதிரி பல எச்சரிக்கைகள் உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கு பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும் வெளியூர் பயணெல்லாம் செல்வதற்கு வாய்ப்பு நேரும் போலிகளோடு நல்லா சுமூகமாக பேசி பழகுனிங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய நெருக்கங்கள் வந்து உண்டாகும் இது பெண்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்ட பலன்கள் அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த மேச ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உருவாகோ அதே சமயம் உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து இருக்கு ஏனினும் கவனத்தோடு செயல்படுவது உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நன்மை தரும் அப்புறம் ஃபைனலாக அரசியல்வாதிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு அரசியல்வாதிகள் மனம் மகிழும்படியான சூழ்நிலை இந்த அமாவாசையில் உருவாகும் வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும் கட்சி பணிகள் கூட மிக துரிதமாக நடப்பதற்கு சூழல் உருவாகும் அதனால் அரசியலில் இருக்கிறவங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு மாணவர்களுக்கு கல்வியில் வேகமானது காணப்படும் சக மாணவர்களோடு சுமுகமாக அனுசரித்து போவது நல்லது இல்லனா அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும் அதனால் மாணவர்கள் சக மாணவர்களோடு எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்க சுமூகமாக அவங்கக்கிட்ட பேசி அனுசரித்து போங்க இதெல்லாம் தாங்க மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட அமாவாசை பலன்கள் இந்த அமாவாசையிலேருந்து உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கப் போகுது ஸோ கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பிளான் பண்ணி நடந்துக்குங்க இந்த அமாவாசை பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் வைகாசி அமாவாசையுடைய சிறப்பு பரிகாரம் செய்யக்கூடிய முறையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பரிகாரமும் செய்யட்டும் இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனும் அடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும் அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டாக இருக்கும் அதையெல்லாமே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்ற அப்படியே எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம் சேனலா சோ மறக்காம சப்ஸ்கரைப் பண்ணி பெல் பண்ண பிரஸ் பண்ணிடுங்க நேக்ஸ்ட் இதே போல சுவாரசிமா வேறு ஒரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன் சோ சப்ஸ்கரைப் பண்ணி பெல் பண்ண பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நன்றி